ஓகேவா? கொஞ்சம் சில இது வந்து சொல்லுங்க, உங்களுக்கு
கட்டாயம்
நாங்கள் மதுரையிலேருந்து இதுக்காக வந்து வழிபாட்டுக்கு எல்லாரும் வரணும், கலந்துக்கணும்.
அப்படியே சொல்லாம விட மாட்டோம். நோக்கம் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருஷமா நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இதை எடுக்கலாமா?
கிட்டத்தட்ட ஐநூத்தி இருபத்தஞ்சு
உள்ள போயிடலாமா? சரி வாங்க ஐயா, உள்ள போயிடலாம்.
பாடல்கள்
வாங்க. நம்ம செய்யற வேலைகள் ஊர் மக்களுக்கு தெரிஞ்சா சரி.
இன்னும் ஒவ்வொரு அடையாளத்தையும் நம்ம உருவாக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் சிறப்பாக இருக்கும். நம்ம அதை பண்றது இல்லை, அவ்வளோதான். எல்லோரும் வந்து அவங்க அடையாளத்துக்கு இருக்காங்க. நான் என்னுடைய அடையாளம் வந்து
ஐயா எப்படியே நிக்கலாமா என்ன?
அதாவது நீங்க இந்த ஊரை பற்றி சொல்லுங்க, நாங்க எதுக்கு
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்
வணக்கம். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் வட்டம் விருத்தாசலம் விருத்தாம்பிகை உடனாய விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தில் நாங்கள் எல்லாரும் ஒன்று கூடியிருக்கிறோம். அதாவது உலக சிவனடியார்கள் திருக்கூட்டம் மற்றும் கோரக்கர் கோரக்க சித்தர் அறக்கட்டளை மற்றும் மதுரை ஆலவாய் அரண்பணி அரண்பணி நற்பணி மன்றம் மற்றும் அனைத்து சிவ சிவனடியார்கள், சிவனேச அன்பர்கள், சித்தர் பெருமக்கள் அனைவரும் ஒன்று கூடி ஒரு முக்கியமான விஷயத்துக்காக இங்கே நாங்கள் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம்.
மதுரை ஆலவாய அர்ப்பணி அர்ப்பணி மன்றம்
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த விருத்தாம்பிகை உடனாய விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தை சுற்றி சுமார் அஷ்டலிங்கம், எட்டு திக்கும் உள்ள அஷ்டலிங்கம், எப்படி திருவண்ணாமலையில் அஷ்டலிங்கம் சிறப்பு பெற்று அங்கே கிரிவலம் நடந்து கொண்டிருக்கின்றதோ அதுபோலவே மிகவும் பழமை வாய்ந்த இந்த ஆலயம், சிறப்புமிக்க ஆலயம், காசிக்கு வீசம் பெருசு என்று சொல்லக்கூடிய இந்த மணிமுத்தாறுக்கின் கிழக்கு பகுதியிலிருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய விருத்தகிரீஸ்வரர் இவர் இங்கே அஷ்டலிங்கமாகவும் இருந்து அருள்பாலித்து வந்திருக்கிறார் என்பது ஐதீக மரபு. அந்த மரபுப்படி இப்பொழுது இங்கே இந்த அதாவது பூதாம்பூர் அங்கிருந்து இந்திரலிங்கம், ஏனாதிமேடு என்கிற ஸ்தலத்தில் அக்னிலிங்கமும், ஏகநாயகர் என்கின்ற இடத்துல
யமலிங்கம் யமலிங்கம்.
யமன்லிங்கமும், ஆலிச்சிக்குடி நிருதிலிங்கம் மற்றும் மணவாள நல்லூரில் வர்ணலிங்கமும், எருமலூரில் வாயுலிங்கம், வயலூர் என்கின்ற ஸ்தலத்திலே குபேரலிங்கமும், குப்பநத்தம் என்கின்ற இடத்திலே ஈசானலிங்கம், இப்படி அஷ்டலிங்கமும் இங்கே இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் இங்கே கிரிவலம் பொதுமக்களும் சிவனேச அன்பர்களும் சிவனடியார்களும் அனைவரும் இங்கே ஒன்று கூடி ஒரு சிறப்பான ஒரு ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் இரவு வேளையிலே கிரிவலம் வர இருக்கின்றோம். அதற்கான அந்த கருணையை இறைவன் வழங்கி இருக்கின்றார். அதற்காக தான் இங்கே ஐயா எல்லாம் வந்திருக்காங்க. இன்றைக்கு இதில் அனைவரும் கலந்து கொண்டு இறைவனுடைய அருளாசி பெற வேண்டுகிறோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சொல்லி ஒரு அமைப்பு இறைவனுடைய திருவருளால்
திரும்ப முதல்ல இருந்து.
திருச்சிற்றம்பலம் மதுரையிலிருந்து ஆலவாயர் அருட்பணி மன்றம் இது ஒரு அமைப்பை வந்து இறைவனுடைய திருவருளால் உருவாக்கி கிட்டத்தட்ட பல ஆயிரம் பல பல நூறு சிவாலயங்களை வந்து தென் தமிழ்நாட்டில் உள்ள சிவாலயங்களை வந்து கருவறை வந்து தூய்மையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கோட நூற்றி எட்டு மூலிகை பொடிகளால் அபிஷேகம் வந்து பண்ணிக்கிட்டு வர்றோம். அந்த வகையில் வந்து இந்த விருத்தாச்சலத்தில் உள்ள உலக சிவனடியார் திருக்கூட்டமும் அடியார் பெருமக்களும் கோரக்கர் அறக்கட்டளை அடியார்களுமே அனைவரும் ஒருங்கிணைஞ்சு இங்கேயும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க நாங்கள் இன்று இன்று வந்து வந்திருக்கோம். எதிர்வரும் ஒரு நல்ல நாளில் வந்து அடியார்களுடைய அவங்க கேட்டுக்கொள்ளுங்க எந்த மாதம் பண்ணணும்னு விரும்புகிறாங்களோ அந்த மாதம் வந்து அநேகமாக வந்து உலக நன்மைக்காக அடியார்கள் நலம் பெறவும் அனைத்து சிவபக்தர்களும் வந்து ந நலம் பெறவும் இன்னும் வந்து நம்மளுடைய கடவுள் வழிபாடு வந்து இன்னும் கூடணும் அப்படிங்கிற நோக்கோட இந்த ஆலயத்தில் ஒன்று கூடியிருக்கோம். அது வந்து நூற்றி எட்டு மூலிகை அபிஷேகம் வந்து எல்லா நோயும் தீர்க்கும். உங்களுக்கு வந்து இந்த பலவிதமான மலைகள் ஏறி இந்த வந்து அந்த மூலிகை மூலிகை இலையை வந்து பறித்து நம்ம வந்து அதை பொடியாக்கி அதை வந்து அபிஷேகம் பண்ணும்போது மனிதர்களுக்கும் நல்லா இருக்கும், அந்த தெய்வத்துக்கும் நல்லா இருக்கும், தூய்மையாகும். அண்டமும் பிண்டமும் ஒண்ணுங்கிறதுனால அந்த வகையில் அடியார்கள் ஒருங்கிணைஞ்சு இதை பண்ணவிருக்கிறோம். விரைவில் உங்களுக்கு தகவல் சொல்கிறோம். அனைவரும் ஒன்று கூடி ஊர் கூடி தேர்தல் தான் நகரா தேர் நகரும் சொல்லி நாங்கள் வந்து தென்பகுதியில் பண்ணோம், இங்கேயும் பண்ணோம்னு சொல்லி இந்த அடியார்கள் கேட்டுக்கிறாங்க. அது இந்த விருத்தகிரீஸ்வரருடைய இறைவனே சொல்கிற மாதிரி நாங்கள் வந்து நினச்சிட்டு இங்கே வந்து விரைவில் பண்ணுறோம். சிவாய நம. எவ்வளோ பெரிய புண்ணிய கஷேத்திரத்தில் அனைவரும் ஒன்று கூடுறதுங்கிறது பெரிய புண்ணியம். இறைவனுடைய திருவருளால் பேரருளால் அனைத்தும் நடக்கும். சிவாய.
ஐயா உங்க பேரு?
அடியன் பேர் சிவாஜி சுவாமிகள்னு சொல்லுவாங்க. மதுரையிலேருந்து வர்றோம். பிட்டிக்கு மண் சுமந்த ஆலயத்திலேருந்து வர்றோம். அந்த அருகில் வர்றோம். ரொம்ப அற்புதமான ஒரு ஆலயம். உலகத்திலே வந்து இறைவனை உழைப்பின் மேன்மையை சொன்ன ஒரு அற்புதமான ஒரு அந்த நிகழ்வு வந்து பிரம்படி வட்டி பிட்டிக்கு மண் சுமக்கிறது. அது சைவ சமயத்தையும் பெருமைப்படுத்தவும் மணிவாசக பெருமானுடைய புகழையும் பெருமைப்படுத்துறதுக்கும் நிறைய விஷயங்கள் நடந்த ஒரு தலம் வந்து மதுரை என்பது. சிவாய நம. திருச்சி பக்கத்துல திருச்சிற்றம்பலம் ஆலவாய அருட்பணி மன்றத்தின் ஆலய தேடலில் ஒரு பகுதியாக இன்று நாம் வந்துள்ள பகுதி விருத்தாச்சலத்தில் உள்ள விருத்தபுரீஸ்வரர் ஆலயம். விருத்தகிரீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்துல ஆதி காலத்துல மிக மிக தொன்மையான பழமையான இந்த ஆலயத்துல ஆதி காலத்துல கிரிவலம் நடந்திருக்கு. ஆனா நாளடைவுல அதை மறைக்கப்பட்டு மறுக்கப்பட்டு மறைக்கப்பட்ட ஒரு நிகழ்வா ஆயிடுச்சு. அந்த வகையில் இப்பொழுது மீண்டும் இந்த விருத்தாச்சலம் அடியார்கள், அதுபோக உங்களுக்கு இங்கே உள்ள உலக சிவன் அடியார்கள் மற்றும் கோரக்கர் அறக்கட்டளை அடியார்கள் அனைவரும் சிவனடியார் ஒருங்கிணைஞ்சு மறுபடியும் இந்த கிரிவலத்தை தொடங்குறாங்க. அந்த வகையில் இந்த விருத்தபுரீஸ்வரர் விருத்தகிரீஸ்வரருடைய ஆலயத்தை சுத்தி நாங்கள் வந்து இந்த கிரிவல பாதையை நோக்கி வந்துள்ளோம். இதன் முதல் தொடக்கமாக இது என்ன ஆலயம்?
இந்திரலிங்கம்.
இந்திரலிங்க ஆலயம் கட்டிக்கிட்டு இருக்காங்களோ?
தொடர்ச்சி.
ஆமா இந்த ஆமா இந்த இந்திரலிங்க ஆலயத்தை விரைவில் நிர்மாணம் பண்ணிட்டு அந்த ஆலயத்தை அந்த தை மாதம் வந்து குடமுழுக்கு நடக்கவிருக்காங்க.
தை மாதம் கும்பாபிஷேகம்.
அடியார்கள் யாரேனும் உலகில் உள்ள இந்த நிகழ்வை காணும் அடியார்கள் அனைவருமே வந்து சாமி கும்பிட்ற சமுதாயத்தை உருவாக்கணும். ஆலயங்கள் சிதறடையாம இருக்கணும்னா, ஆலயங்கள் காணாம போகாம இருக்கணும்னா ஆலயத்துல பெருவிழாக்கள் திருவிழாக்கள் கட்டாயம் கொண்டாடணும். நம்மகிட்ட நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்து பார்த்து அந்த ஆலயத்தை உருவாக்கி பாதுகாத்து நம்மகிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. மீண்டும் நாமளும் பாதுகாத்து இந்த மாதிரி சிவாலயங்களை நம்மளுடைய எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அந்த வகையில் இந்த ஆலவாய் அர்ப்பணி மன்றம் அடியார்களோடு ஒருங்கிணைஞ்சு இந்த நிகழ்வை பண்ணிக்கிட்டு இருக்கு. இத்தனை நாட்களாக தென் தமிழ்நாட்டில் தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இங்கே உள்ள அடியார் பெருமக்கள் அழைப்பின் பேரில் இந்த ஆலயத்தை நோக்கி வந்துள்ளோம். விரைவில் இந்த ஆலயங்கள்ல அனைத்தும் குடமுழுக்கு கும்பாபிஷேகம் நடந்து திருப்பணி நடந்து பழைய நிலைமைக்கு ஆதி காலத்து நிலைமைக்கு திருமுருகுதுன்றமாக மாறணும். அந்த வகையில் இப்போ வந்து விரைவில் இந்த அடியார்கள் எந்த மாதத்தை கணிக்கிறாங்களோ அந்த மாதத்தில் வந்து இங்கே வந்து அனைத்து ஆலயங்களும் நூற்றி எட்டு மூலிகை பொடிகளால் அபிடேக நன்னிநாட்டு பெருந்திருவிழா அடியார்கள் சூழ எம்பெருமான் சிவபெருமான் திருவருளால் பேரருளால் நடைபெறவிருக்கிறது. இந்த முதல் லிங்கம் வந்து என்ன சொன்னீங்க?
இந்திரலிங்கம்.
இந்திரலிங்கத்தை வந்து இன்னைக்கு கண்டு கழிச்சிருக்கோம். அடுத்தடுத்து லிங்கத்தை போவோம். இன்று ஒரு நாள் எவ்வளவு தூரம் பார்க்க முடியும் பார்த்துட்டு உங்களுக்கு தகவல் அனுப்பினோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மற்றொரு நேரத்தில் சந்திப்போம். அடுத்து பயணம் ஏற்படும். வாங்க.
பலம் தில்லையம்பலம்.
சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழல் பனைமுலை மடந்தை பாதியே பரணே பால்கொள் வெண்ணீற்றாய் பங்கயத்தயனுமால் அறியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையுள் குரு.
ஐயா வாங்க,
போட்டோ எடுத்து என்னுடைய நம்பருக்கு அனுப்பிச்சு விட்டுருங்க, வாட்ஸ்அப் நம்பருக்கு.
அண்ணா ஒரு
என்ன எடுத்துக்க, நமக்கு தேவைப்படும், எடு ஐயா. அப்படின்னு இருங்க.
வீடியோ ஆன் பண்றீங்களா?
ஆ.
ம், இப்போ பேசுங்க.
திருச்சிற்றம்பலம்.
ம், கிட்ட கிட்ட வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம்.
ம்,
விருத்தாசலம், கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் பூதாம்பூர் என்னும் கிராமத்தில் இந்திரலிங்கம், அதாவது எப்படி திருவண்ணாமலையில் அஷ்டலிங்க கிரிவல வழிபாடு நடக்கின்றதோ அதுபோல விருத்தாசலத்தில் உள்ள ஆதியாய பழமலைநாதரை அடிப்படையாக கொண்டு இங்கே பழங்காலம் முதல் கொண்டே வழிபாட்டில் இருந்த இந்திரலிங்கம், யமலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், வாயுலிங்கம், வருணலிங்கம், குபேரலிங்கம், ஈசானியலிங்கம் என்று அனைத்து லிங்கங்களையும் வழிபாடு செய்து இறுதியாக விருத்தாம்பிகை உடனாய விருத்தகிரீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொருட்டு ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் கிரிவலம் துவங்குவதற்காக இன்று இங்கே வந்து முதலாய அந்த இறைவனாகிய இந்திரலிங்கத்தை வழிபாடு செய்தோம். இங்கிருந்து கிரிவலம் வருகின்ற பௌர்ணமி அன்று தொடங்கும். ஒவ்வொரு பௌர்ணமி பௌர்ணமி அன்றும் அதுபோல இந்த வழிபாடு நடைபெறும் என்பதை இறையன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மாலை மூன்று முப்பது மணி.
அனைத்து அடியார் பெருமக்களும் சிவனேச அன்பர்களும் பொதுமக்களும் பக்தி மார்க்கத்தில் உள்ள அனைவரும் வந்து இந்த இறைவனை தரிசித்து இந்த பௌர்ணமி கிரிவல வழிபாட்டை செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
அதுக்கடுத்து ஏனாயங்குடி அக்னி.
இந்த இருக்கீங்களா? இங்க வாங்க, முன்னாடி வாங்க.
ஐயா கொஞ்சம் கொஞ்சம் ஐயா ஐயா கொஞ்சம் ஊற்றுங்க ஐயா, நீங்கள் வாங்க ஐயா, வாங்க ஐயா ஊற்றுங்க, வாங்க கொஞ்சம் ஊற்றுங்க ஐயா.
ஐயா சொன்னா கேட்கணும், அவர் கோவக்காரர் பழனி.
அந்த அவரையும் கொஞ்சம் ஊற்றுங்க வாங்க,
வேண்டிக்கோங்க, திருப்பணி நடக்கணும்.
ஊத்துங்க ஊத்துங்க ஊத்துங்க.
ரெண்டு பேரும் ஊற்றுங்க ஐயா, நீங்கள் வா ஊற்றுங்க.
ஊத்துங்க, நீங்க ஃபுல்லா ஊத்திங்க.
ஆள் ஐயா இங்கே பாருங்க ஐயா, கொஞ்சம் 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 கொஞ்சமாக
அவரை பத்திரம் விடுங்க ஐயா உள்ள.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா.
ஊற்றுங்க.
ஊத்துங்கய்யா.
ஓடி ஐயா ஐயா ஐயா
இல்ல இன்னொரு பாட்டில் ஊத்திக்கலாம், இன்னொரு பாட்டில் ஊத்திக்கலாம்.
இருக்கு இருக்கு இருக்குங்கய்யா, இருக்கு இருக்கு பாட்டில் இருக்குங்கய்யா, பாட்டில் இருக்குங்கய்யா.
எடுங்க எடுங்க எடுங்க.
சரி ஊற்றுங்க வாங்க ஐயா வாங்க. சட்டை கட்டிருங்க ஐயா, சட்டை கட்டி தம்பி நீ சட்டை கட்டுவா.
ஐயா ஐயா, இன்று முதல் தீட்டு ஒண்ணு கிடையாது, சரியா?
சட்டை கட்டி தான் ஊற்றணும்.
சாமி விடுங்க. அந்த ஆத்மா சாமி வேண்டிக்கங்க, அதுதான் தீட்டு வெளியேறது.
வாங்க ஐயா, சட்டை.
பணம் இருந்தால் இங்கே கையில் கொடுத்துட்டு பணம் இருந்தால் சட்டை கையில் கொடுத்துரு.
ஐயா, அவர் வயிறே பணந்தேன், தொப்பையிலே பணந்தேன், அப்புறம் தான்.
ஐயா ஐயா வாங்க, நீங்க கொஞ்சம் ஊத்திங்க, நீங்க கொஞ்சம் ஊத்துங்க.
வாங்க வாங்க வாங்க.